ஒன்னாம் எண்ணில் பிறந்தவங்களோட வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்? அவங்க என்ன வழிபாடு பண்ணணும் ஜெயிக்கணும்னா?
ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஒன்றாம் எண் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இவங்களோட தாரக மந்திரமே நேர்மைதான். ஒரு குடும்பத்திற்காக ஒரு நபர் தன்னை அர்ப்பணித்து வாழ்கிறார் என்றால் ஒன்னாம் எண்ணில் பிறந்தவர். ஒரு பெண் இருபத்தெட்டாம் தேதியில பிறந்தா அவங்க அப்பாதான். இவர்களுக்கு வெளியில் தெரியாத மனநோய் இருக்கும். தன்னோட கௌரவத்துக்காக எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எதையும் இழக்காமல் வாழ்கின்ற எண் ஒன்னாம். எல்லாரும் வேணும்னு நினைச்சு வாழ்வாங்க, எல்லாரும் சேர்ந்து காயப்படுத்துவாங்க. இதுதான் ஒன்னாம் நம்பரோட சூட்சமம். அருமையான ஒரு பரிகாரம். இந்த ஒன்னாம் தேதி பிறந்திருப்பாங்கல்ல, அவங்க போய் தனி
ம். ஆ.
இவர்களுக்கு பிரதோஷ வழிபாடு, சிவன் வழிபாடு.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, எண்கள் வாழ்வை மாற்றும்னு நிறைய விஷயங்கள் நீங்க பேசிருக்கீங்க. ஒன்னாம் எண்ணில் பிறந்தவங்களோட வாழ்க்கை எப்படிங்க இருக்கும்? அவங்க என்ன வழிபாடு பண்ணணும் ஜெயிக்கணும்னா?
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். numerology அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக உண்டு.
ம்.
ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ப்ரோக்ராமை அஞ்சாம் தேதி வச்சுக்கலாமா, பதினேழாம் தேதி வச்சுக்கலாமா அப்படின்னு எண்களை தான் நம்ம மைண்டு தேடும்.
ம்.
ஆறு மணிக்கு போகலாமா, எட்டு மணிக்கு போகலாமா அப்படின்னு அங்கேயும் எண்கள் தான் வருது. ஒரு பத்து பாஞ்சு நாளில் கொடுத்துட்றேன் சார் அப்படின்னா அங்கேயும் நம்பர் தான் வருது.
ம்.
அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வில் எண்கள் பின்னி பிணைந்து வாழ்வியலை நகர்த்துகிறது என்றால் மிகையில்லை. இதுல ஒன்றாம் எண் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஒன்றாம் எண் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள்.
ம்.
இதுல சில டிஃபரண்ட் இருக்கும்.
ம்.
வெறும் ஒன்னாம் நம்பர் ஒன்னாம் தேதி அப்படின்னா தனித்த சூரியன்.
ம். ம்.
ஏன்னா ஒன்னாம் நம்பருக்கு அதிகாரம் சூரியன் தான்.
ம்.
பத்து அப்படிங்கும்போது சூரியன் கேது,
ஓ, ஜீரோக்கே தான் எடுத்துக்கிறீங்க. ஆ.
சூரியன் கேது. பத்தொன்பது சூரியன் செவ்வா, இருபத்தெட்டு சூரியன் சனி.
ம்.
இந்த ஒன்னாம் நம்பர் தான் ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வேலை செய்யும், மாறிட்டே இருக்கும்.
ம். கேரக்டர்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும் போல. ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒன்னாம் தேதியில பிறந்தவங்க பாருங்க, தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், ஆளுமை, ஈகோ, நியாயம், நேர்மை, இப்படி வாழ்றவங்க.
ம்.
பத்தாம் தேதி எடுத்துக்கங்க, ஆன்மீகம். இவங்க பரம்பரை முன்னோர்கள் கோயில் கட்டினவங்க, கோயிலுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க. குழந்தைகள் லேட்டா பிறக்கிறது, குழந்தைகள் கொடி சுத்தி பிறக்கிறது, பூர்வீகம் பலவீனமாக இருக்கிறது, குழந்தைகளால் ஒரு மன வருத்தம் அடைவது, ஆன்மீகத்தில் திளைத்திருப்பது, இதெல்லாம் இருக்கும். அதே பத்தொன்பதாம் தேதி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா இவர்களின் தந்தையார் இவர்களுக்காக ஏதேனும் ஒரு வகையில் சொத்துக்களை சேர்த்து வைக்கிறார்.
ம்.
எப்படியாவது அந்த சொத்துக்களை சேர்த்துறாங்க. அதே போல இவருடைய தந்தையார் முன்கோபம், பிடிவாதம், அதிகாரம் கொண்டவராக இருப்பார்.
ம்.
பத்தொன்பதாம் தேதி பிறந்தார் ஜாதகரே முன்கோபம், பிடிவாதம், அதிகாரம் கொண்டவராக இருப்பார். இந்த சூரியன் செவ்வாய் இவர்களுடைய நட்பு வட்டத்திலேயோ உறவுகளிலேயோ அரசு பணியில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், கோயில் வேலைகளை செய்தவர்கள், கோயில் வேலைக்காக பாடுபடுபவர்கள் இருப்பாங்க. இருபத்தி எட்டாம் தேதி எடுத்துட்டீங்கன்னு வைங்க, சூரியனும் சனியும். ஒரு பெண் இருபத்தெட்டாம் தேதியில பிறந்தா அவங்க அப்பா தான் அந்த பொண்ணுக்கு ரோல் மாடல்.
ம்.
ஒரு ஆண் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தா தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் கசப்பு, சிக்கல்கள்.
ம்.
இவர் ப்ரமோஷன் வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருங்க.
இந்த இருபத்தெட்டுல பிறந்தவங்களா?
ஆஹ் உயரதிகாரிகள் சில நேரங்களில் இவர்களுக்கு பகையாகிறார்கள்.
ஆ. ம்.
பிராக்சர் ஆகுது கை கால்கள்ல, பேக் பெயின், இளம் வயதில் தலைமுடி நரைப்பது, கண் பிரச்சனையாவது, வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று புகழடைவது, இதெல்லாம் இருபத்தெட்டு.
ம். ம். ம்.
இது வரைக்கும் நியூமராலஜியில் இப்படி யாரும் பிரிச்சு சொல்லியிருக்க மாட்டாங்க.
இல்ல, சொல்லல, சொல்லல, சொல்லல. ம்.
நம்ம இதை சொல்றோம், ஏன்னா நம்ம எண்களை நம்ம அப்படிதான் பார்க்கிறோம்.
ம். ம். ஏன்னா ஒண்ணுன்னா ஒன்னா நம்பருக்குரிய மொத்த கேரக்டர்ஸ் சொல்லுவாங்க. பட் இது ம்.
இவங்க இப்படிதான் வாழ்வாங்க. ஆனா பொதுவா சூரியனோட ஆதிக்கம் இவங்கெல்லாம்.
ம்.
சூரியனாலே தர்ம சிந்தனை, நேர்மை, நியாயம், சிவபக்தர்கள், சிவனுடைய வழிபாட்டுல திளைச்சு நிக்கிறவங்க, எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க. எந்தெந்த மதத்துல இந்த நம்பர்ல பிறந்திருந்தாலும் சரி, அந்தந்த கடவுள்களை அதிகமாக நேசிப்பாங்க.
ம்.
அந்த கடவுள்கள் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உலகத்திற்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக வாழக்கூடிய நபர்கள்.
ம்.
இவங்க எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், என்கிட்ட நேர்மையா இரு, கரெக்டா இரு, நான் உனக்கு என்ன வேணுமோ செய்வேன்.
ம். அதான்.
பொய் பேசுற, நேர்மை இல்லாம நடந்துக்கிற அப்படின்னா என்னால ஜீரணிக்க முடியாது. இப்படித்தான் நான் லைஃப்ல இருக்கணும்னு ஒரு பிரின்சிபலோட வாழ்றேன். என்னை சுத்தி இருக்கிறவங்களும் இப்படிதான் இருக்கணும், இல்லைன்னா ஜீரணிக்காது.
ம்.
ஒரு குடும்பத்திற்காக ஒரு நபர் தன்னை அர்ப்பணித்து வாழ்கிறார் என்றால் ஒன்னாம் எண்ணில் பிறந்தவர்கள்.
ம்.
தலைமை பொறுப்பு உண்டு. மேக்சிமம் ஆண் வாரிசு இருக்கும். சார் எனக்கு ஆண் வாரிசு இல்லை, பெண் குழந்தை தான் இருக்கு. அந்த குழந்தை ஒரு ஆண்மகனை போல் வீர தீரமாக செயல்படும், கம்பீரமா இருக்கும்.
ம். கம்பீரமா இருக்கும். ம்.
அந்த பொண்ணு அந்த குடும்பத்தவே தாங்கி பிடிக்கிற ஒரு தூணா இருக்கும்.
அருமை. ம்.
அந்த மாதிரி இந்த ஒன்னா நம்பர்ல இருக்கிறவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் அப்படிதான் இருப்பாங்க.
நிறைய பேர் இந்த ஒன்னாம் எண்ணில் பிறந்தவர்கள் ஒன்னு பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு சொந்த ஊரை விட்டு பிறந்த இடத்தை விட்டு வெளியேறி வாழ்பவர்களை நிறைய பார்க்க முடியுது.
அம்பானி குடும்பமே ஒண்ணு தானே, வெளியே போய் தான் ஜெயிக்கிறாங்க.
வெளியில போய் தான் ஜெயிக்கிறாங்க. வெளி உலகத்திற்கு போய் தான் இவங்க முன்னேற முடியும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இது என் ஊர் கிடையாது, இது பொழைக்க வந்த ஊர் அப்படின்னு அது காசை கொடுத்துரும்.
ம்.
ஒன்னாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு உள்ளூரை விட வெளியூர் நண்பர்கள், வெளி மாநில நண்பர்கள், வெளிநாட்டு நண்பர்கள், தலைநகரத்துக்கு போறது, ஒரு ஊரோட ஹெட் குவார்டர்ஸ் அங்க போறது, ஹார்ட் ஆஃப் the சிட்டியில வாழ்றது, இவர்கள் பேசும் பொருளாக வாழ்றது.
ம்.
அவங்க சக்தி என்னவோ அவங்க லெவல் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசும் பொருளா வாழ்ற வாழ்க்கை இவங்க வாழ்வாங்க. இவங்களோட தாரக மந்திரமே நேர்மை தான்.
ம்.
கரெக்டா இரு, கரெக்டா இரு அப்படிங்கிறதுல தீவிரமா இருப்பாங்க. இவர்களுக்கு வெளியில் தெரியாத மனநோய் இருக்கும். வெளியில்
தெரியாத மனம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? எதற்கெடுத்தாலும் கவலை, வாழ்வியலை ஃபியூச்சரை நினைச்சு பயம், கவலை, எப்படியாவது ஜெயிச்சிடணும், குழந்தைகளை காப்பாற்றணும், மனைவி வேற இருக்கு, இனி அப்பா அம்மா வேற இருக்கு, எப்படி கரை சேர்க்கிறது, பேரு கெட்டு போயிருமா, கௌரவ பயம் வந்துருமா, இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜா தன்னோட கௌரவத்துக்காக எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எதையும் இழக்காமல் வாழ்கின்ற எண் ஒன்னாம் எண்.
ம்.
அவங்க அப்படிதான் இருப்பாங்க. இவர்களுக்கு மேக்சிமம் தலைமுடி உதிர்வு இருக்கும், கண் பிரச்சனை இருக்கும், கால்சியம் பற்றாக்குறை இருக்கும், உடம்பு வந்து ஒரு மாதிரியா கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
ஒன்னாம் எண் மனசு பாதிக்கும் போது உடம்பும் பாதிக்குமே.
ம். ம்.
ஆனால் உறவுகளில், ஊர்ல, சுத்தி இருக்கிற இடத்துல இவங்க பேரை சொன்னா தெரியும்,
ம்.
ஈஸியா வெளிச்சத்துக்கு வந்துருவாங்க, புகழோட இருப்பாங்க. இந்த ஒன்னாம் எண்காரங்களோட அவங்க குடும்பத்துக்குள்ள யாராவது நாலாம் நம்பர் பிறக்குதுன்னு வைங்க, அது ஒரு காலசர்ப தோஷமா வேலை செய்யும்.
ம். ம்.
இவர்களெல்லாம் காலகஸ்தி போய்கிட்டே இருக்கணும்.
ஒண்ணு குடும்பத்துல வந்து நாலாம் நம்பர் இருக்கிறவங்க பிறக்கக்கூடாது.
அப்பா ஒன்னாம் தேதி பிறந்துட்டாரு, பையன் நாலாம் தேதி பிறந்துட்டாருன்னா நேர காலகஸ்தி போயிருங்க.
பையன் வந்து நாலு. ம்.
இதெல்லாம் ஒரு புதுமையா நம்ம பேசுறோம்.
ம்.
இது வே இது இது கிரகம் இப்படிதான் வேலை செய்யும், இல்லாம வேலை செய்யாது.
ஆ.
இப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா நல்லது.
ம்.
அந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் அவர்கள் பிறந்திருக்கும் பொழுது அவர்களுக்கு புகழுக்கு மயங்குகிறார்கள்.
ம்.
நீதான்ப்பா எல்லாமே அப்படின்ட்டா பூரா பைசாவே எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
நீங்க தான் சாமி எல்லாமே, உன்னால முடியாதா, உங்களை நம்பித்தானே நாங்கெல்லாம் வாழ்றோம்.
உனக்கு என்ன உன்னால முடியாதா அப்படின்னா அவங்க போய் வேலை பார்க்கறது. ம். ம்.
ஏன்னா ஒன்னாமின் என்பது யாருன்னா சூரியன்.
ம்.
சூரியன் என்பவன் அரசன். அரசர் மக்கள் நல்லா இருக்குன்னு தான் நினைப்பாரு, மக்களுக்கு வாரி வாரி கொடுப்பார்ல.
ம். ம். ம்.
சூரிய புத்திரன் யாரு? கர்ணன்.
ம்.
தூக்கி விட்டு பேசுனா கருணை மாதிரி இருக்கிறத பூரா கொடுத்துருவாங்க.
ம்.
கருணை மாதிரி இருக்கிறத பூரா கொடுத்துருவாங்க.
யார் நல்லவங்க, யார் கெட்டவங்கன்னு தெரியாம குடுத்துறது.
சரி.
ம்.
ஆனால் சில நேரம் இவர்கள் தன் குழந்தைகளை பற்றியோ தன் தாய் தந்தையரை பற்றியோ கவலை கொள்கிறார்கள்.
ம்.
இவ்வளவெல்லாம் நான் செஞ்சிருக்கேன், என்னை மதிக்கலையே, எனக்கான ரெகக்னைஸ் கொடுக்கலையே, எப்படி நினைச்சா வேதனையா இருக்கு அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நல்ல நம்பிக்கைக்குரிய நண்பர்களை கூட வச்சிருப்பாங்க.
ம்.
இவங்க நண்பர்களை மதிப்பாங்க, நண்பர்களுக்கு எல்லாமே செய்வாங்க.
ம். ம்.
குழந்தைகள் மேல அதீத பற்று இருக்கும். என் குழந்தை தான் எனக்கு உலகம் அப்படின்னு வாழ்றவங்க ஒன்னாம் எண்காரங்க.
ம். ம்.
ஒன்னாம் எண் அன்பர்கள் தியாக மனப்பான்மையோடு எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வேணும்னு நினைச்சு வாழ்வாங்க. அப்படி நினைச்சு வாழ்றவங்களை எல்லாரும் சேர்ந்து காயப்படுத்துவாங்க.
ம்.
இதுதான் ஒன்னாம் நம்பரோட சூட்சுமம்.
அடுத்தவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க.
ஆமா, இவர்களுக்கு பிரதோஷ வழிபாடு, சிவன் வழிபாடு, அண்ணாமலையார் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, சுவாமிமலை முருகர் வழிபாடு, இது எல்லாமே அருமையான ஒரு பரிகாரமா இருக்கும்.
ஆ. நிச்சயமாங்க. நான் கேட்கணும்னு நினைச்சேன். உங்க வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு ஏதாவது பழைய வழிபாடு இருக்கும் இல்லையான்னு கேட்கணும்னு நினைச்சேன். ஐயாவே சொல்லிட்டீங்க.
இந்த வழிபாடு போங்க.
ம்.
இந்த ஒன்னாம் தேதி பிறந்திருப்பாங்கல்ல, அவங்க போய் தனித்த சிவன் கும்பிடுங்க.
ம். ம். ம்.
மகாலிங்கேஸ்வரர் திருவிடைமருதூர்.
ம்.
பத்தாம் தேதி பிறந்திருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் காளகஸ்தி போயிட்டு வரலாம்.
ம்.
அதே போல பத்தொன்பதாம் தேதி பிறந்திருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் சுவாமிமலை முருகரை கும்பிடலாம். இருபத்தெட்டாம் தேதி பிறந்திருப்பாங்கல்ல, காலபைரவரை கும்பிடலாம்.
ம்.
சிவனும் காலபைரவரும் கும்பிடலாம்.
நிச்சயமா.
இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
அவங்க வழிபாட்டு தெய்வமாவே வச்சுக்கலாம் இல்லைங்களா? இஷ்ட தெய்வமாவே வச்சுக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கலாம்.
ம்.
வருடம் ஒரு முறை ருத்ர ஜபம், ருத்ராபிஷேகம் பாராயணம் பண்றது, படிக்கிறது, கேட்கறது, சகலத்திலையும் ஏற்றம், வெற்றி கொடுக்காம போகாது.
ம். ம். நிச்சயம்.
நம்பருக்கு இவ்வளவு சக்தியா? உங்க எண் கணிதத்தினுடைய அந்த நம்பருடைய தேவதை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ம்.
ஏன்னா உங்க நம்பர் தான் உங்க சரீரம், உங்க எண் தான் உங்க சரீரம். இதெல்லாம் எவ்வளவு விஷயத்தை நம்ம பேசியிருக்கிறோம், கொடுத்துருக்குறோம், நம்ம பண்றோம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதனால கண்டிப்பா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
நிச்சயமாங்க. நம்ம உறவுகள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா. வாழ்க வளர்க.